ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க குக்கு மீடியா சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, எதிலும் நடுநிலைமையோடு நின்று யோசிக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை முதல்ல எடுத்து சொல்றேன். முதல்ல நம்ம ராசிக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும் அப்படின்னா கிரகங்கள் தான் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்ப கிரகங்கள் என்ன நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டேன்னா போதும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 8ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும் அவரோடு சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். 10ஆம் இடத்துல புத பகவானும், லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அமர்ந்திருக்கார்கள். இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகள். இது இந்த மாதம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக நிலைகள். 17ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் கடகராசிக்கும், கடகராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் பாக்கியஸ்தானமாகிய மிதுன ராசிக்கும் சென்று விடுவார். இதுதான் கிரக மாறுதல்கள். இந்த மாசத்துல நமக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப லாபங்களே நிறைய கிடைக்க போகுது. தனாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கான தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். அதனால பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல்ல ஒரு நிம்மதியான தன்மை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் கட்டுறது, இஎம்ஐ வட்டி கட்டுறது, இதெல்லாம் சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்லபடியாக யோகத்தை கொடுக்கும். பொதுவாக குடும்ப சூழ்நிலைகள் இந்த மாதத்துல பெரிய அளவு பிரச்சனை இல்லாம கட்டுக்குள் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா உண்டு. ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, குழந்தைகள் நலனில் சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வண்டி வாகன அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கனாலே உங்களுக்கு போதும். அடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. என்ன, உங்க ராசிநாதன் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கான உங்க தோள் மேல கை போடுறவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால அந்த நபர்களிடம் இருந்து சற்று எச்சரிக்கையாகவே பழகிக்கங்க, அது நல்ல விஷயம். அடுத்து தொழில் வியாபாரம் செய்யறவங்களை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் அருமையான மாசம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமை காண்பீர்கள். அதே மாதிரி வியாபாரத்தில் புது புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழிலாளர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும், லாப பலங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
பாக்கியஸ்தானத்துல லாபாதிபதி உட்கார்ந்துருக்கலாம். பாக்கிய யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி கடன்களும் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க எந்த கடன்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, ஹவுசிங் லோனாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட லோனாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதையெல்லாம் சரியான முறையில் வாங்கி பயன்படுத்துறதில் தான் உங்களுடைய திறமையில அமர்ந்திருக்கிறது. உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சூப்பரான மாதம். ஏன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளால் லாபங்கள் கிடைக்கும், அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. கட்டிடத்துறை, கலைத்துறை, அதே போல பல துறை சார்ந்த உங்களுக்கு பூராமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து புதன் 10ல் அமர்ந்தனால எழுத்துத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும், கணிதத்துறை, அதே மாதிரி பங்கு சந்தை, இதெல்லாம் இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை நிச்சயமா பெற்றுத்தரும். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே லாபங்கள் தான் உங்களுக்கு நிறைய வர காத்திருக்கிறது. அதனால லாபங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் வந்து சுபமங்கள யோகம். சுபமங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுபபலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாசத்துல 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராசிரம தினமாக வருகிறது. அந்த நாட்கள் மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமாக போக்க கடைபிடிச்சீங்கன்னா நல்ல லாபத்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் எல்லாம் கைகூடி அல்லது நீங்க கை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தைகளுக்கு யோகங்கள் கொடுக்கும். குழந்தைகளை சரியா நல்லபடியாக பார்த்துக்குங்க. தொழில் வியாபாரம் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சிறந்த பலன்கள். தொழிலில் வந்து குறிப்பாக சொன்னால் அழகு கலை சார்ந்தது, கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவங்க, தையல் மிஷின் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் சுபமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஒரு நிம்மதியான மாசமா இந்த மாசம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தெய்வ பலம் வந்து இந்த மாசம் உங்களுக்கு அதிகமாக அனுகிரகம் கிடைக்கிற காத்திருக்கு. அது குறிப்பாக பெண் தெய்வ அனுகிரகமும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வ ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. இந்த மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல் வந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அஷ்டலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது. வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா நரசிம்ம பெருமான வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த நல்ல யோகா கிடைக்கிற மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்திங்க. மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் வந்து சற்று நிதானமான போக்கை கடைபிடிக்க வேண்டிய மாதம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆசிரியர் மாணவர் உறவுல வந்து சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படுறதுக்கும் அல்லது வந்து தேவையில்லாத சில இந்த சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கூட இருக்கக்கூடிய நண்பர்களை வந்து கொஞ்சம் கவனமாகவே கையாளுங்க. அந்த கையாளுதல் தான் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலனை தரும். குடும்ப வர மாணவ செல்வங்களே, வண்டி வாகனத்துல கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. அதான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல சிறந்த நற்பலன்களை தரும். எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால துளாராசி என்பவர்களுக்கு சகல நன்மைகளும் இந்த மாதம் முழுவதும் கிடைத்திட ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.